ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மோசமான அரசியல் செயல்பாடுகளால் பாகிஸ்தான் தொடர்ந்து கடனில் மூழ்கி வருகிறது. அந்த நாட்டுடைய பொருளாதார ஆய்வறிக்கையின்படி இதுவரைக்கும் வரலாற்றிலேயே காணாத அளவிற்கு மொத்தமாக தேசிய கடன் 76,00,700 கோடி அளவிற்கு உள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் இந்த கடன் இரட்டிப்பு அளவில் அதிகரித்திருக்கு. இந்த நிலைமை பாகிஸ்தானோட நிதி நிலையை பேரழிவின் பாதையில கொண்டு செல்வதா சொல்றாங்க. 2025 நிதியாண்டுல பாகிஸ்தானோட பொருளாதாரம் 2.7% வளர்ச்சி அடையும் என எதிர்பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் அரசாங்கம் 3.6% வளர்ச்சியை இலக்காக கொண்டிருந்தாலும் அதை இப்போ 2.7% என குறைத்திருக்கு. வரவிருக்கும் ஆண்டுகளில் 4.2% வளர்ச்சி இலக்கை நோக்கி நாட்டை எடுத்து செல்லக்கூடிய முயற்சியில பாகிஸ்தான் இருக்கிறது என அங்குள்ள பிரதமர் கூறியிருக்கிறார். ஆனா கடந்த 3 ஆண்டுகளா அந்த வளர்ச்சி மிகவும் குறைவாகவே இருப்பது தெரிய வந்திருக்கு. கடன் சுமையை காரணமாக காட்டி பாகிஸ்தான் சர்வதேச அமைப்புகள் மற்றும் நட்பு நாடுகளிடமிருந்து தொடர்ந்து நிவாரணங்களை கோரி வருது. நாங்க எந்த நாட்டிற்கு சென்றாலும் பணம் கேட்போம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என பாகிஸ்தான் பிரதமரே வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். உலக வங்கியின் கணக்குப்படி பாகிஸ்தான்ல 45% மக்கள் வறுமை நிலையில இருக்காங்க. இதுல 16.5% மக்கள் தீவிர வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள். தொடர்ந்து பாகிஸ்தானுடைய கடன் இப்படி அதிகரித்து கொண்டே போனால் அங்குள்ள மக்களுடைய வாழ்க்கை முறை இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என சொல்லப்படுது. இப்பொழுது அங்கே பசி, பஞ்சம், பட்டினி என தொடர்ந்து நிலைமை மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் மக்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என சொல்லப்படுது.